ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நான் சொல்லும் அடையாளத்தோடு நாளை ஒருவர் உன்னை சந்திக்கத்தான் போகிறார். அவர் எப்படிப்பட்டவர், ஏது இருக்கப் போகிறார் என்ற பதற்றமெல்லாம் உன் மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த பதற்றத்தை எல்லாம் தூர எறிந்துவிட்டு இப்பொழுது என்னருகில் வந்துவிடு. நான் உன்னை வரும் பொழுது என்னை அழைக்க மறுத்து விடாதே. சர்வ நிச்சயமாக உனக்கு வேண்டியதை கொடுப்பதற்கு நான் வந்து இருக்கும் பொழுது இடையில் இடைஞ்சல்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த இடைஞ்சல்களை யார் தந்து கொண்டு இருக்கிறார்கள், எப்படி தந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று தான் யோசிக்கிறாய். ஒரு சில பேரோ உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கான விஷயத்தில் அங்கு எப்படியாவது உன் வெற்றியை தடுத்து நிறுத்தி விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அந்த வெற்றியை தாண்டி நான் இருக்கின்றேன் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. என் பிள்ளையே, உன் மனதில் வலிகளோடு நீ போராடி போராடி எப்படியாவது இறுதி வெற்றியை பெற்றே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் இந்த பட்சத்திலே உனக்கான விஷயத்தை அவர் தடுக்கிறார். அவர் எப்படி இருப்பார் தெரியுமா? உன் மீது அன்பை பொழிவது போலவும் நீ எதை செய்தாலும், அதாவது தவறேதும் செய்தாலும் கூட அது நல்லதுதான் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார். அப்படி இருக்கப்பட்டவர் உண்மையான உறவு கிடையாது அல்லவா? உன்னருகில் இருந்து கொண்டே உனக்கான விஷயத்தில் நன்மை எது தவறு எது சுட்டி காட்டுவதுதானே உண்மையான நட்புக்கும் உண்மையான அன்புக்கும் உதாரணமாக திகழ முடியும். அதையெல்லாம் தாண்டி உன்னை எப்படியாவது கவிழ்க்க உன் கூடவே இருந்து திட்டமிடலாம் என்று யோசிக்கிறாய். ஆனால் நான் அவர்களை விடப்போவதில்லை. உனக்கான வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை தருவதற்கு உன் வராகி தாய் உன் கூடவே இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பதை பொறுத்திருந்து பார் என் பிள்ளையே. மனதில் இருக்கின்ற வலிகளை அப்படியே என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நம்பிக்கை கொள். உனக்கான வாழ்க்கையில் எந்த முன்னேற்றம் வந்தால் நீ வாழ்வில் மகிழ்ச்சி பெறுவாயோ அந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான அந்த நபரை நான் உன்னருகில் அனுப்பி வைத்து உனக்கு சரியானவரை அடையாளம் காட்டத்தான் போகிறேன். அதுவரையிலும் பொறுமையாக இரு, நிதானம் கொள். யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கையை இழந்து விட்டேன் என்று தவித்தாயோ அவரிடத்திலிருந்துதான் நீ நகர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதில் புரிந்து கொள். திடமாக என் மீதும் என் வார்த்தைகளின் மீதும் நம்பிக்கை கொள்கின்ற என் பிள்ளைகளின் வாழ்க்கையை நான் அங்கு விட்டு விடுவதாக எண்ணம் இல்லை. இதோ உனக்கான விஷயத்தில் உனக்கு போலியான முகத்தை காட்டி அவர்கள் காரியம் முடிந்த பிறகு சென்று விடலாம் என்று ஒரு தவறான கணக்கை போட்டு உன்னருகில் இப்பொழுது இருக்கும் அந்த நபரானவரை நான் அடையாளம் காட்டுவதற்கு வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக பிள்ளையே மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்?
சோர்வடையாதே. யாரிடம் எப்படித்தான் பழகுவது என்றுதானே உன் எண்ணம் இப்பொழுது தோன்றிக் கொண்டிருக்கின்றது. எதை எப்படி செய்ய வேண்டுமோ என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன் வெற்றிக்கான பொக்கிஷத்தை தருவது நானாக இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் தளருகிறாய்? உன்னுடைய ஒவ்வொரு திருப்பத்தையும் நானே உன் கூட இருந்து அங்கு திருப்பத்தை திருத்தி வைக்கும் போகும்போது எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? என் தங்க பிள்ளையே, உன் மனதிற்குள் வருகின்ற வழிகளை நான் அறிந்ததுதான். உன் கண்ணீரை நான் அறிந்ததுதான். ஐயோ, கண்ணீரோடு இருந்து கொண்டு இருக்கின்றேனே, எனக்கான விஷயம் ஏன் இப்படி இருந்து கொண்டு இருக்கின்றது என்று சிந்திக்காதே. சிந்திக்கின்ற தருணத்தில் உன் வேலைகளில் நீ கவனத்தை செலுத்து. நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் சரி பண்ண வந்து விட்டேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நம்பிக்கையோடு நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் மும்முரமாக செயல்படு. வெற்றி உனக்கானதாக குறிக்கப்படும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது.
கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு போராடு. உன் போராட்ட களம்தான் உன்னை நிரூபித்து கொண்டே இருக்கும். நீ வெற்றியின் பக்கம் அமர்ந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே அழுது கொண்டே இருக்கின்றாய்? நீ நினைத்தது அடையவில்லை என்ற உடனே தோற்றுவிட்டேனே என்று யோசிக்காதே. இது வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு என்பதை நினைவில் கொள். அப்போதுதான் உனக்கான விஷயம் உன்னை அங்கு வந்தடைந்து கொண்டே இருக்கும். விமர்சனங்களை சிதைத்து விடுவதை விட விமர்சனங்களை கடந்து வருவதுதான் நல்ல வாழ்க்கைக்கான அடையாளமாக இருக்கும். யாரெல்லாமோ என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கின்றார்கள். உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் விஷயத்தை மிக பெரும் மாற்றத்தோடு தருவதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது யாவையும் பார்த்து கொண்டு நீ அமைதி காத்து கொண்டே இருக்காதே. கலங்காதே என் தங்க பிள்ளையே. உனக்கான தருணங்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக நீயும் வாழ்க்கையில் வெற்றியை தான் அடைய போகிறாய். யார் யாரோ என்னென்னமோ செய்துவிட்டு போகட்டும். உதிக்கும் சூரியனைப் போல் உனக்கான வாழ்க்கையிலும் உனக்கு வெளிச்சம் வரத்தான் போகிறது. வாழ்வின் வழிகளை தாண்டி நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். நல்ல மனிதர்களை சந்திக்க மாட்டோமா, நமக்கானவர்களை சந்திக்க மாட்டோமோ என்று நினைத்து கொண்டு இருக்க காரியத்தில் உனக்கானவரை நீ சந்திக்கும் போகும் நல்ல நேரத்தை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். எந்த இடத்தில் எந்த செய்தாலும் நமக்கு இவ்வளவு பெரிய சோகத்தை தந்து கொண்டு இருக்காளே இந்த தாயானவள் என்று மட்டும் எண்ணி விடாதே. இழந்த விஷயத்தையும் நீந்த முடியாத சில விஷயத்தையும் நீ தாண்டி வந்து உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காக நீ அர்த்தத்தை காண போகிறாயோ அதற்கான அர்த்தத்தை நான் உனக்கு கொடுப்பதற்காக வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கை விடியத்தான் போகிறது. விழிகள் அங்கு பார்த்து கொண்டே இருக்கின்றது அல்லவா? அந்த விழிகளும் திறக்கத்தான் போகிறது. என்ன வேண்டும் என்பதை தாண்டி உன் வாழ்க்கை அங்கு வசந்த காலமாக மலர்வதற்கான நல்ல நேரத்தையும் காலத்தையும் நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். என் தங்கமே, எதை சலித்து கொள்வதோ அதை மட்டும்தானே சலித்து கொள்ள முடியும். எல்லாவற்றையும் தாண்டி நீ உனக்கான விஷயத்தில் எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை பெறுவதற்கான முயற்சியை நீ எடுத்துக்கொண்டே இரு. நடப்பது யாவையும் இனி உனக்கு நல்லதே நன்மையாகத்தான் நடக்கப் போகிறது. எப்படியெல்லாம் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் என்று நான் புரிந்துவிட்டேன். ஆனால் கவலைப்படாதே, கலங்காதே. முயற்சி எடுக்காமலும் உழைக்காமலும் நமக்கானதை வெற்றி கொள்ள முடியாது. என் தங்கமே, சரித்திரத்தின் வழியில் நீ சென்று கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக உன் வாழ்க்கையிலும் வானவில் தோன்றத்தான் போகிறது. அந்த வானவில் தோன்றும் போது வானம் எப்படி அழகாக மாறுகிறதோ அதுபோல் நீ நம்பிக்கையோடு செய்கின்ற இந்த வாழ்க்கையிலும் உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறுவதை நீ உணரத்தான் போகிறாய். அதிர்ஷ்டம் பல நேரங்களில் கைப்பிடிக்க மறுத்து கொண்டு இருக்கின்றதோ என்று யோசிக்காதே. ஆனால் அதிர்ஷ்டம் கூட எப்போவாவது ஒரு நேரம்தான் நமக்கான விஷயத்தை செய்து கொண்டிருக்கும். முயற்சியை மட்டும் கைவிடாமல் இருந்தால் என் நேரமும் சதா நேரமும் நமக்கான வாழ்க்கையில் நமக்கு பல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். தெரியாத விஷயத்தை தெரியாது தெரியாது என்று சொல்லி கொண்டு இருப்பதை விட அதை தெரிந்து கொள்வதற்கான முயற்சியில் இறங்கு. தெரியாது என்று சொன்ன உடனே அவமானம் வந்து விடுமோ என்று நினைக்காதே. அந்த அவமானத்தை தாண்டி நீ வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான எல்லா வழிகளிலும் நான் உனக்கு உறுதுணையாக உற்ற துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் கைகளுக்கு கிடைக்காத வரிதான் ஒரு சிறு பொருள் கூட உனக்கு மலையாக தெரியும். உன் கைகளுக்கு கிடைக்கும் அந்த பொருளானது உன்னிடத்தில் நிரந்தரமாக வந்து சேரும் போது அங்கு
கிடைக்குமோ கிடைக்காதோ என்றெல்லாம் பதற்றப்படாதே. கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நீ உன் அடியை எடுத்து வை. உன் அடிக்கான அர்த்தத்தை நான் கொடுக்கப் போகிறேன். நீ நினைத்தது அப்படியே பலிக்கும் பார். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.